Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம எல்லாருடைய ஃபேவரட் ரெசிபி சத்தான பாதாம் பால் பவுடரும் பாதாம் பாலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் பாதாம் எடுத்துக்கோங்க. இப்போ அது மூழ்கிற அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்து 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாதாம் இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு பாதாமோட ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணிட்டு பாதாமை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாதாம் தோலோட எடுத்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. அதனால் பாதாம் ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு badam powder செய்கிறது தான் நமக்கு நல்லது. பாதாம் நல்லா ஊறினாலே ஸ்கின் ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி எல்லா பாதாமோட தோலையும் தனியாக எடுத்துட்டு பாதாமை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாதாமோட தோலை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்காதே தவிர இதை வச்சு நம்ம நம்மளோட ஹேருக்கும் ஃபேஸ் ஸ்கின்னுக்கும் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தலைமுடிக்கு எண்ணெய் தடவாமல் மறுநாள் இந்த தோலை அரைச்சி நம்மளோட உச்சந்தலையில் தடவுனோம்னா ஹெட்லைஸ் ப்ராப்ளம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் வறட்சியாக இருக்கிற முடிக்கு இதை செஞ்சால் நம்ம தலைமுடி ரொம்ப சைனிங்காக மாறிடும். இப்போ இந்த பாதாமை ஒரு கடாயில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பாதாம் ஸ்கின்னை வச்சு ஃபேஸ் பேக் போடுறப்ப இந்த தோலை அரைச்சி ஃபேஸ் பேக்கோட சேர்த்து போட்டால் நம்ம ஸ்கின் சாஃப்ட் ஆகும். பாதாமோட ஈரம் போயிட்டு ட்ரை ஆகணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். சரியாக ஃப்ரை பண்ணாமல் ஈரத்தோட பவுடர் பண்ணால் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் 1 கப் முந்திரி சேர்த்து அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா ஹீட் ஆனால் போதும். இது கூட பிஸ்தா இருந்தால் அதுவும் 1/4 கப் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ கையில் எடுத்து பார்த்தா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ரெண்டுமே ஹீட் போனதும் ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 5-6 ஏலக்காய் எடுத்து அதோட ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா விதையையும் எடுத்து ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காயோட தோலை வேஸ்ட் பண்ணாமல் அதை வேற ஏதாவது ஸ்வீட் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் 1 டீஸ்பூன் சுக்கு பொடியும் 3 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சாஃப்ரான் தேவையான அளவு சேர்த்து பல்ஸ் மோடில் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஸ்பீடில் விடாமல் அரைச்சா பாதாம் முந்திரியிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம இதை குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அதனால தான் இதில் மிளகுத்தூளும் சுக்கு பொடியும் சேர்த்துருக்கோம். இது ஜீரணத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாதாம் பவுடரை ஒரு கிளாஸில் 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஜாதிக்காய் துருவி சேர்த்துக்கிறேன், 1/4 டீஸ்பூன். உங்களுக்கு இந்த ஜாதிக்காய் வாசனை பிடிக்கும்னா badam powder அரைக்கிறப்பவே இதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, அரை டீஸ்பூன். இப்போ இதில் சூடாக இருக்கிற பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் badam powder செய்கிறப்ப சர்க்கரை சேர்க்காம தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கிருமி நாசினி, ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சாஃப்ரான் ஆப்ஷனல் தான், அதை சேர்க்காம கூட அரைச்சிக்கலாம். அவ்வளோ தாங்க, நம்மளோட ரொம்ப ஹெல்த்தியான பாதாம் பவுடரும் பாதாம் பாலும் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிட்டோம். பாதாம் ஸ்கின் பேஸ்ட்டை ஸ்கின் அலர்ஜி, பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல கண்டினியூஸாக தடவி வந்தோம்னா கொஞ்ச நாள்லயே ஸ்கின் ப்ராப்ளம் சரியாயிடும். இந்த மாதிரி பாதாம்லையும் பாதாம் ஸ்கின்லையும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு நமக்கு. கண்டிப்பா நீங்களும் இந்த பாதாம் பால் பவுடர் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த பாதாம் பால் பவுடர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா அட்வா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.